ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் tenth தமிழில் வந்து லெசன் சிக்ஸ்த்தில் வந்து இலக்கண பகுதி பார்க்க போகிறோம். அகப்பொருள் இலக்கணம். வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். கொடுத்துருக்க ஹிண்ட்டு நான் சொல்கிறது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருள் அப்படிங்கிறது ஒழுக்க முறை. பொருள்னா என்னது? ஒழுக்க முறை. வாழ்வியல வந்து அகம்புறம் அப்படின்னு இந்த பொருள் இலக்கணம் வந்து பிரிக்குது. வாழ்வியல அகம்புறம் அப்படின்னு இந்த பொருள் இலக்கணம் வந்து பிரிக்குது. அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலையை வந்து கூறுறது தான் இந்த அகத்திணை. அதாவது தலைவன் தலைவி. அகம்னா என்னது? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்களா? அகம்னா உள்ள குழுக்க மனசு, அப்ப பர்சனல். அப்ப அந்த இதை குறிக்கிறது தான் இந்த அகத்திணை அப்படின்னு சொல்லப்படுது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை ஆகிய ஏழும் வந்து அகத்திணைகள் தான். இதுல முதல் ஐந்தும் இருக்கிற குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த அஞ்சும் தான் முதல் ஐந்தும் தான் அன்பின் அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தோம்னா இது முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னா இந்த ஐந்து இணைகளுக்குரியது. இந்த ஐந்து இணை, அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இருக்குல்ல, அதுக்கு வந்து எது முதற் பொருள், கரிப்பொருள், உரிப்பொருள், இது மூ அஞ்சு மூணுமே ஐந்தின் ஐந்திணைகளுக்கு வந்து உரியது அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? முதற் பொருள்னு பார்த்தோமா? அப்ப முதற் பொருள் என்ன? நிலமும் பொழுதும் அப்படிங்கிறது தான் முதற் பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நிலம் அப்படின்னு அதுல எடுத்துட்டோம்னா அது அஞ்சு வகைப்படும். அதான் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இப்ப குறிஞ்சினா எல்லாத்திலையும் மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும். குறிஞ்சினா மலை, முல்லைனா காடு. முல்லைப்பூ காட்டுல தான் பூக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லைப்பூ காட்டுல தான் பூக்கும். மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும். மருதம் மருதம்னா மாடுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மாடு வயல்ல தான் இருக்கும், மாடு வயல்ல தான் இருக்கும். அடுத்து நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும். கடல்ல நெய்யா கொட்டி கிடக்கு, கடல்ல நெய்யா கொட்டி கிடக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலை சுரமும் சுரம் சார்ந்த இடமும் தான் பாலை. பாலைனா சுரமும் சுரம் சார்ந்த இடமும். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்? நிலமும் பொழுதும் பார்த்தோம்னா, இப்போ பொழுது பார்த்தோம்னா அது பெரும்பொழுது சிறும்பொழுது அப்படின்னு ரெண்டு வகைப்படும். பெரும்பொழுது அப்படின்னா ஒரு வருஷத்தோட ஆறு கூறுகள் தான் இந்த பெரும்பொழுது அப்படின்னு பிரிச்சு வச்சிருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா பெரும்பொழுது அப்படின்னா ஒரு ஆண்டோட ஆறு கூறுகள் தான் பெரும்பொழுது. அது என்னன்னா கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். இப்ப இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னா ஏதாச்சும் ஒரு இதுல கூட ஒரு சின்ன மிஸ்டேக் வந்து கூட நம்ம மாத்தி எழுதுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ நான் சொல்ற இந்த ஒரே ஒரு ஹிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் எப்படி எழுதுறதுங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் ஆகும் ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல. எப்படின்னு பார்க்கலாமா? இதோட ஹிண்ட் பாருங்க. கார்ல குளிக்கிறப்ப முன்னாடி பின்னாடி இளநீ முத்து இருக்கானான்னு பார்த்துட்டு குளி. கார்ல குளிக்கிறப்ப முன்னாடி பின்னாடி இளநீ முத்து இருக்கானான்னு பார்த்துட்டு குடி.
காரு அப்படின்னா கார்காலம், குளிக்கிறப்ப அப்படின்னா குளிர்காலம், முன்னாடி பின்னாடினா முன்பனி காலம் பின்பனி காலம், இளநி முத்து அப்படின்னா இளநீனா இளவேநீர் காலம், முத்துனா முதுவேநீர் காலம். அப்ப இந்த ஒரு ஹிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் லைனா தான் சொல்லியிருக்கேன். கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம்னு இந்த ஹிண்ட்லையும் கொடுத்துருப்பேன், லைனா தான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை மாத்திடாதீங்க. ஸோ இப்படி எழுதிட்டு இந்த சைட்ல வரதை ஃபுல்லா வரிசையா எழுதிட்டு இங்க பாருங்களேன், நம்மளுக்கு தமிழ் மாதம் எல்லாத்துக்குமே தெரியும்ல, ஆஹ் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டுக்கும் முன்னாடியில இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். தமிழ் மாதத்தை ரெண்டு ரெண்டு மாதமா எழுதிக்கோங்க. சித்திரை, வைகாசி. அப்ப இளவேநீர் காலத்துலதான் சித்திரை வருது, அங்கிருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். கீழ இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, லாஸ்ட்டுக்கும் முன்னாடியில இருந்து எழுத ஆரம்பிங்க. இதெல்லாம் ஒரு சைடு எழுதி வச்சுக்கோங்க. இது கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். இதெல்லாம் வரிசையா எழுதுறதுக்கு தான் இந்த ஹிண்ட். ஸோ இதெல்லாம் வரிசையா எழுதிட்டு லாஸ்ட்டுக்கும் முன்னாடி என்னது இருக்கு, இளவேநீர் காலம் இருக்கா, அதுல இருந்து இந்த தமிழ் மாதங்கள்லாம் எழுத ஆரம்பிங்க. தமிழ் மாதம் நம்மளுக்கு தெரியும்ல, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. ஸோ இது தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே இது ஈஸி. ஸோ இதெல்லாம் ரெண்டு ரெண்டா எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சித்திரை கீழ இருந்து ஆரம்பிக்கணும், லாஸ்ட்டுக்கும் முன்னாடில இருந்து ஆரம்பிக்கணும், அதை மறந்துடாதீங்க. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி ரெண்டு ரெண்டு மாசமா ஒவ்வொன்றுத்துக்கும் ஃபில் பண்ணிட்டு வாங்க. அப்ப கீழே முடிஞ்சிருச்சா அப்ப மேல ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆவணி, புரட்டாசி, அதுக்கடுத்து ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி அப்படின்னு எழுதிட்டு வந்தீங்கன்னா இப்போ பாக்ஸை ஃபுல்லா நம்ம எழுத மாதிரி ஆயிரும். ஜஸ்ட் ஒரு டூ நிமிஷம் தான் ஆகும், ஒரு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். இப்ப சிறும்பொழுது பெரும்பொழுது பார்த்துட்டோம். இப்ப சிறும்பொழுது அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு நாளோட ஆறு கூறுகள் தான் சிறும்பொழுது. பெரும்பொழுதுனா ஒரு வருஷத்தோட ஆறு கூறு, சிறுபொழுதுனா ஒரு நாளோட ஆறு கூறுகள் தான் சிறுபொழுது அப்படின்னு சொல்ல போனாங்க. இப்ப சிறும்பொழுது அப்படின்னு பார்க்கும்போது காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. ஸோ இதுக்குன்ட்டு பார்த்துடலாமா? அப்ப இதுக்குன்ட்டு பார்த்துடலாம். அப்படியே வரிசையா தான் சொல்லியிருப்பேன் பாருங்க. காலை நன்னா ஏற்படுத்திக்கோ, மாலை யாரும் வைக்க மாட்டாங்க. காலை நன்னா ஏற்படுத்திக்கோ, மாலை யாரும் வைக்க மாட்டாங்க. காலைனா காலை, நன்னானா நண்பகல், ஏற்படுத்திக்கோனா ஏற்பாடு, மாலைனா மாலை தான் வரும். யாரும் வைக்க மாட்டாங்க அப்படின்னா யாரும்னா யாமம், வைக்க மாட்டாங்கன்னா வைகறை. இந்த இதுல பாத்தீங்கன்னா அப்படியே லைன் பை லைனா பாத்தீங்கன்னா காலை, காலைனா காலைன்னு போட்டு ஆரம்பிக்கலாம். இந்த இதுக்கு மூணே மூணு நம்பர்ஸ் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். ஆறு பத்து ரெண்டு அவ்வளவுதான். ஆறு பத்து ரெண்டு அவ்வளவுதான். காலையில ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் காலை. அப்புறம் நண்பகல் எப்போ வரும்? காலையில பத்து மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் நண்பகல் தான் லஞ்ச் டைம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் ஏற்பாடு, அதாவது பிற்பகல் ரெண்டு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும், சாயந்தரம் ஆகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து ஏற்பாடு, பிற்பகல் ரெண்டு டு ஆறு. அப்ப ஆறுனா நம்மளுக்கு மாலை ஆயிருமா? அதான் மாலை, மாலை ஆறு மணின்னு சொல்லுவோமா? அப்ப ஆறு மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் மாலை.
அதுக்கடுத்து பத் அதுக்கடுத்து பத்து டு ரெண்டு வரைக்கும் யாமம். அதுக்கடுத்து ரெண்டு டு ஆறு வரைக்கும் வைகறை. அப்படியே லைனா வரும். இப்போ ஆறு பத்துன்னு வந்துச்சா அதுக்கடுத்து பத்து ரெண்டு வரும், அதுக்கடுத்து ரெண்டு ஆறு வரும். இந்த மூணு நம்பர் தான் மாற்றி மாற்றி சர்க்கிளில் வரும். எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆறு பத்து ரெண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து பாருங்க, எல் அப்படின்னா ஞாயிறு, பாடு அப்படின்னா மறையும் நேரம். அப்ப எல் கூட்டல் பாடு ஏற்பாடு, அதாவது மறையும் நேரம். அதான் சாயந்தரம் வந்து எல் கூட்டல் பாடு ஏற்பாடுனா மறையும் நேரம் தான் சூரியன் மறையும் நேரம். ரெண்டு டு ஆறுக்குள்ளாக்க சூரியன் மறைஞ்சிரும்ல, ஸோ அதுக்கு தான் இந்த இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இப்ப வந்து நம்மளுக்கு வந்து இந்த பெரும்பொழுது சிறும்பொழுதெல்லாம் எந்தெந்த நிலம் எந்தெந்த நிலத்துக்கு இந்த பெரும்பொழுது தான் வரும், இந்த சிறுபொழுது தான் வரும்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் தனியாக ஹிண்ட் கொடுத்துருக்கேன். ஸோ அது என்ன எல்லாம் பார்க்கலாம் வாங்க. குறிஞ்சி அப்படின்னா குளிர்காலம், முன்பனி காலம். சிறுபொழுது பார்த்தீங்கன்னா யாமம். அப்போ குறிஞ்சி வந்து ஃபர்ஸ்ட் பெரும்பொழுது வரும், அதுக்கடுத்து சிறும்பொழுது வரும். குறிஞ்சிக்கு பார்த்தீங்கன்னா குளிர்காலம், முன்பனி காலம், இந்த சைடு யாமம் வருது. ஹிண்ட் பார்த்துடலாமா? குறிஞ்சி குமுர்ரா யாருக்காக? குறிஞ்சி குமுர்ரா யாருக்காக? குறிஞ்சினா குறிஞ்சி, குமுர்ரா கு மு அப்படின்னு தனித்தனியாக வச்சுக்கோங்க. குமுர்ரா கு மு, அப்ப கூனா குளிர்காலம், மூனா முன்பனி காலம். குறிஞ்சி குமுர்ரா யாருக்காக அப்படின்னா யாமம். யாருக்காக அப்படின்னா யாமம். குறிஞ்சி குமுர்ரா யாருக்காக அப்படின்னா குளிர்காலம், முன்பனி காலம், இந்த செடி யாமம் வரும். அதுக்கப்புறம் முல்லை, இதுக்கு வந்து கார்காலம், சிறுபொழுது வந்து மாலை. முல்லை கார்ல மாலை, முல்லை கார்ல மாலை. முல்லனா முல்லை, கார்லனா கார்காலம், மாலைனா மாலை, சிறுபொழுது மாலை வரும். அப்புறம் மருதம் நெய்தல், இது ரெண்டுத்துக்குமே ஆறு பெரும்பொழுதுகளும் வந்துடும். மருதம் நெய்தல் இது ரெண்டுத்துக்குமே என்ன வரும்? ஆறு பெரும்பொழுதுகளும் வந்துடும். பாருங்க, மருதத்துக்கு ஆறு பெரும்பொழுதுகளும் வரும். இங்க சிறுபொழுதுல பாத்தீங்கன்னா வைகறை வரும். ஹிண்ட் பாத்துடலாமா? மருதமோ அமிழ்தமோ அங்கவை, மருதமோ அமுதமோ அங்கவை. மருதம்னா மருதம், அமிழ்தமோ அங்கவை. அங்கவை அப்படின்னா அங்கனா ஆறு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆறு பெரும்பொழுது. வை அப்படின்னா வைகறை. அதுக்கடுத்து நெய்தல், இதுக்கும் ஆறு பெரும்பொழுதுகள் வரும். ஏற்பாடு வந்து சிறுபொழுதா வரும். அப்ப நெய் ஆறுது எடு. ஹிண்ட் என்னது? நெய் ஆறுது எடு. நெய்னா நெய்தல், ஆறுதுனா ஆறு பெரும்பொழுதுகள், எடுனா ஏற்பாடு. அப்ப நெய் ஆறுது எடு. அதுக்கடுத்து பாலை பார்ப்போமா? இளவேனில் முதுவேனில் பின்பனி வரும், இந்த சைடு நண்பகல் வரும். எதுக்கு? பாலைக்கு. பாலை இளநி முத்து பின்னாடி வச்சிருக்கேன் நன்னா ஆத்திக்குடி. பாலை இளநி முத்து பின்னாடி வச்சிருக்கேன் நன்னா ஆத்திக்குடி. பாலைனா பாலை, இளநி முத்து பின்னாடி அப்படின்னா இளநினா இளவேனில், முத்துனா முதுவேனில், பின்னாடினா பின்பனி காலம். வச்சிருக்கேன் நன்னா ஆத்திக்குடி. அப்ப நன்னானா நண்பகல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நான் கொடுத்துருக்க ஹிண்ட்டை ஞாபகம் வச்சுட்டாலே எந்த பாக்ஸையும் நீங்க சிரமப்பட்டு மனப்பாடம் பண்ணவே தேவையில்ல, ஈஸியா வந்து எழுதிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிலத்தின் தெய்வம், மக்கள், தொழில், விலங்கு இதெல்லாம் சொல்றதுதான் கருப்பொருள். இது முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து பார்த்தது முதற் பொருள். முதற் பொருள்னா என்னது? நிலமும் பொழுதும். இப்பதான் கருப்பொருள். கருப்பொருள்னா என்னது? ஒரு நிலத்துல இருக்க தெய்வம், எந்த தெய்வம், இந்த அஞ்சு நிலம் இருக்குல்ல, ஸோ இதுக்கெல்லாம் தெய்வம் என்ன, மக்கள் எந்த மாதிரி தொழில் செய்வாங்க, அந்த மக்கள் எப்படி அழைக்கப்படுவாங்க, ஸோ அதெல்லாம் சொல்றதுதான் கருப்பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து கவிதையில உரிப்பொருளை இந்த கருப்பொருளுக்கு பின்னாடியில் அமைத்து பாடுவதுதான் நம்மளோட மரபு. ஃபர்ஸ்ட் கருப்பொருள் கவிதையில என்ன சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் கருப்பொருள் சொல்லிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் உரிப்பொருள் சொல்லுவாங்க. அதை தான் இங்க சொல்றாங்க. கவிதையில உரிப்பொருளை இந்த கருப்பொருளுக்கு பின்னாடியில வச்சு பா- அமைத்து பாடுறதுதான் நம்மளோட பாடல் மரபு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பாக்ஸில் கொடுத்துருக்க எல்லாத்தையும் கொஞ்சம் ரீரீட் பண்ணிடுவோம். ஒரு நாலஞ்சு தடவை பண்ணீங்கன்னா உங்களுக்கே ஓரளவுக்கு மெமரைஸ் ஆயிரும். இதுல முக்கியமா நல்லா மனப்பாடம் பண்ணுவேன் தெய்வம், அதை பா பார்த்துக்கோங்க. அப்புறம் விலங்கு அதை பார்த்துக்கோங்க, பறவை பார்த்துக்கோங்க, பறை, யாழ், பண் இது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. நல்லா இம்பார்ட்டண்டா இது எல்லாத்தையும் கண்டிப்பா பார்த்துக்கோங்க. தெய்வம் இப்ப குறிஞ்சிக்கு வந்து முருகன், அப்படி குறிஞ்சிக்கு வந்து மலை, மலை சார்ந்த முருகன் கோயில் எல்லாம் மலையில இருக்குமா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் முல்லை அப்படின்னா திருமால். முல்லை வந்து காடும் காடும் சார்ந்த பகுதியா, அப்ப திருமால். திருமால் ராமர் வந்து காட்டுல தானே வாழ்ந்தாரு, ராமாவதாரம் எடுத்து. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து மருதம் அப்படின்னா இந்திரன், நெய்தல்னா வருணன், வருணன் அப்படிங்கிற. அப்புறம் பாலை அப்படின்னா கொற்றவை. பாலைனா கொஞ்சம் வறண்ட இதுவா இருக்கும். கொற்றவை அப்படின்னா காளியை தான் கொற்றவைன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க உக்கிரமான தெய்வம்ல, அதனால பாலை கொஞ்சம் அந்த நிலமும் வந்து கொஞ்சம் உக்கிரமா இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இது வச்சு இன்ட்டு வச்சு நீங்க ஞாபகம் வச்சு இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. விலங்கு அப்படின்னா புலி, கரடி, சிங்கம் இதான் மலையில வரும். அப்புறம் முயல், மான், புலி இதெல்லாம் காட்டுல இருக்கும். எருமை, நீர்னாங்கிறது மருத நிலத்துக்குரியது. அப்புறம் தாழை, நெய், சாரி விலங்கு பார்த்தோம், முதலை, சுறாங்கிறது நெய்தல் நிலத்துக்குரியது. அதுக்கப்புறம் வலி இழந்த யானை அப்படிங்கிறது தான் பாலை நிலத்துக்கு. பாலை நிலத்துல தான் யானை வரும். இந்த முதலை, சுறா அப்படிங்கிறது தான் இந்த நெய்தல் நிலத்துக்குரிய விலங்குகளாக வரும். அதுக்கடுத்து என்ன பார்க்க சொன்னேன், நான் முக்கியமானது மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன், நீங்க ஆனா மற்ற எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. இந்த கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்த்துக்கோங்க நான் சொல்றது. பறை அப்படின்னா குறிஞ்சினா தொண்டகப்பறை, அதுக்கப்புறம் ம முல்லைனா ஏறுகூட்பறை, மணமுலா நெல் நெல்லரிக்கிரை அப்படின்னா வந்து மருத நிலத்துக்குரிய பறை. அதாவது மணமுலா நெல்லரி கிளை அப்படிங்கிறது மருத நிலத்துக்குரிய பறை. அப்புறம் மீன் கோட்பறைனா இது நெய்தல், நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த பகுதி, அதனால மீன் கோட்பறை. அப்புறம் துணிப்பறைங்கிறது பாலை நிலத்துக்குரியது. யாழ், குறிஞ்சியாழ், முல்லையாழ், மருதம் யாழ், இது மட்டும் பார்த்துக்கோங்க. வில்லரியாழ் எதுக்கு வரும்? வில்லரியாழ்ங்க நெய்தலுக்கு மட்டும் மாத்தி வரும், மற்றதுக்கெல்லாம் பாலையாழ் அப்படியே அந்தந்த இது நேம் வந்துடும்.
பண் குறிஞ்சிப்பண், முல்லைப்பண், மருதப்பண். இதுக்கு ரெண்டுத்துக்கு மட்டும் பாருங்க. நெய்தலுக்கு வந்து செவ்வழி பண், நெய்தல்னா செவ்வழி பண். அதுக்கப்புறம் இந்த சைடு பாலை, பாலையில எல்லாம் பஞ்ச பஞ்சமா இருப்பாங்க, அதனால பஞ்சுரப்பன். பாலையில எல்லாம் பஞ்சப்பட்டுட்டு இருப்பாங்க, அதனால பஞ்சுரப்பன். அடுத்து புக் பேக் கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் அடுத்து வந்து அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்து கொடுத்துறேன். இது தனி வீடியோவே புக் பேக் கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் வந்து போட்டுறேன். இங்கே பாருங்க, சிறுநண்டு மணல் மீது படம் ஒன்று கீறும், சில வேளை அதை வந்து அலை கொண்டு போகும், கரிசோறு பொதியோடு தருகின்ற போதும் கடல் மீது இவன் கொண்ட பயம் ஒன்று காணும், வெறுவான வெளி மீது முகில் வந்து சூழும், வெறி கொண்ட புயல் நின்று கரங்கள் ஆடும், நெறிமாறும் படநூறு களி வந்து சுழி வந்து சூழும், நிலையான கரை நீரில் அலை போய் உழைந்தாடும் அப்படின்னு மகாகவி. ஆனா இலங்கை, இவர் வந்து பாரதியார் கிடையாது, இவர் மகாகவி, இலங்கையை சேர்ந்தவர். மகா நண்டோட இலங்கை போரா, மகா நண்டோட இலங்கை போரா, மகான மகாகவி, நண்டோட இலங்கை போறான்னா இந்த இங்க ஸ்டார்ட் ஆகுப்பாங்க, சிறு நண்டு மணல் மீது அப்படின்னு. இலங்கை போறான்னா இவர் இலங்கையை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. இது பாருங்க, தனி சொத்தொடர். ஒரு எழுவாயோ பல எழுவாய்களோ இருந்து ஒரு பயனிலை கொண்டு முடிஞ்சுன்னா அது தனிச்சொல். அதாவது எழுவாய், எழுவாய்னா நேம் வந்து ரெண்டு மூணு இருக்கலாம், ஆனா பயனிலை அதாவது லாஸ்டா முடிகிறப்ப ஒரே ஒரு பயனிலை கொண்டுதான் அது முடியணும். எடுத்துக்காட்டு பாருங்க, மேரி பேருந்திற்காக காத்திருந்தார், மேரியும் கனகாவும் பேருந்தில் ஏறினார். இதுல ஒரு எழுவாய் மேரி தான் இருக்கு. இதுல பாருங்க, மேரி கனகான்னு ரெண்டு எழுவாய் இருக்கு, ஆனா ஒரே ஒரு பயனிலை. இங்க காத்திருந்தார், இங்க பேருந்துல ஏறினார், ஒன்னாவே முடிச்சுட்டாங்களா? அப்ப இது வந்து தனி சொற்றொடர். அதுக்கப்புறம் தொடர் சொற்றொடர் அப்படின்னா ஒண்ணுக்கு மேற்பட்ட பயனிலைகள் கொண்டிருக்கும். இப்ப இதுல தொடரா வந்து இருந்துச்சு. தொடர் சொற்றொடர்னா பயனிலை வந்து நிறைய வரும் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு, இனிய நிலா பேச்சு போட்டியில் பங்கேற்றார், வெற்றி பெற்றார், பரிசை தட்டி சென்றார். தனித்தனியா கொடுத்துருக்காங்களா? அதான் தொடர் சொற்றொடர். அதாவது ஒரு எழுவாய் இருக்கும், அவங்க செஞ்ச செயல்ல அப்படியே தொடர்ந்து வந்துட்டு இருக்கும், அதான் தொடர் சொற்றொடர் அப்படின்னு. அதுக்கப்புறம் அன்வர் அரங்கத்துக்கு வந்து நாடகம் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார். அப்படியே ஒரு எழுவாய் தான், அப்படியே நிறைய வந்து பயனிலைகள், அதான் ஒண்ணுக்கு மேற்பட்ட பயனிலை இருந்துச்சுன்னா அது தொடர் சொற்றொடர். இப்ப கலவை தொடர் அப்படிங்கிறது பார்க்கணுமா? கலவை தொடர்னா கருத்து முழுமை பெற்ற ஒரு முதன்மை தொடர், ஒரு முதன்மை தொடர் இருக்கும். அதுக்கப்புறம் கருத்து முழுமை பெறாத ஒரு துணை தொடரும் கலந்து வரும், அதுதான் கலவை சொத்தொடர். ஒரு முதன்மை தொடர் துணை தொடர் இருக்கும், அதுதான் கலவை சொத்தொடர்னு சொல்றாங்க. இப்போ பாருங்க எடுத்துக்காட்டு, மழை கொட்டி கொண்டிருந்தாலும் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான். அப்ப இதுல வந்து முதன்மை தொடர் பாருங்க, பகவல பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான். இது ஒரு ஃபுல் சென்டென்ஸா முடிஞ்சிருச்சா? இப்ப துணை தொடர் பாருங்க, மழை கொட்டி கொண்டிருந்தாலும், மழை கொட்டி கொண்டிருந்தாலும் தனியா வந்து பாதியோட நிக்குதா? அப்ப இது வந்து துணை தொடர் அப்படின்னு சொல்லப்படுது. அழைப்பு மணி ஒலித்தது, கயல்விழி கதவை திறந்தார். இது தனி தொடர்களை கலவை தொடராக மாற்றுக. அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார் அப்படி மாத்தணும். அப்ப தனி தொடர்களை, அப்ப இது வந்து கொடுத்துருக்கிறது வந்து தனி சொத்தொடர். அழைப்பு மணி ஒலித்தது, இது ஒரு தனி சொத்தொடர். கயல்விழி கதவை திறந்தார், இது ஒரு தனி சொத்தொடர். ரெண்டத்தையும் சேர்த்து கலவை தொடர்னா அன்பு அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார், அப்படி மாத்திக்கோங்க. அதுக்கடுத்து கீழே உள்ளதெல்லாம் வச்சு பாருங்க. பாத்தீங்களா, இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நிகழ்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடமாவே இந்த லெசன்ல வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ அதுக்கு பதிலாக தான் பன்முக கலைஞர் அப்படின்னு கலைஞரை பத்தி ஒரு பாடம் வந்திருக்கு. இதுல பாருங்க, கரகாட்டம் காவடியாட்டம் அப்படிங்கிறது தலையில் தொழில். அதாவது கரகாட்டம்ங்கிறது தலையிலையும் காவடியாட்டம்ங்கிறது தோல்லையும் கருவிலை வந்து சுமந்தபடி ஆடுவது தான் இந்த கரகாட்டம் காவடியாட்டம். அடுத்து மயிலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், அதுக்கப்புறம் புலியாட்டம், இதெல்லாம் வந்து வேஷம் கட்டி ஆடுறது. ஏன்னா மயில் போல ஒரு கூட்டு வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள போய்க்கிறவங்க. பொய்க்கால் குதிரையாட்டம்னா அந்த குதிரை வந்து இருக்கும், அதுல வந்து தங்களை உள்ளக்குள்ள கொண்டு நுழைச்சிக்கிட்டு ஆடுவாங்க. அப்புறம் புலியாட்டம்னா அதுவும் வேஷம் போட்டு தான் ஆகும், புலி வேஷம் போட்டு, அதான் வேடம் கட்டி ஆடுவது இதெல்லாம். அப்புறம் ஒயிலாட்டம், தப்பாட்டம், தேவராட்டம், சேர்வையாட்டம், இதெல்லாம் குழுவா ஆடுறது. இது இது எல்லாமே குழுவா ஆடுறது. அப்புறம் தெருக்கூத்து, தோற்பாவை கூத்துனா இந்த ஏதாச்சும் ஒரு கதையை வந்து சொல்லி ஆடுவது தான் இந்த தெருக்கூத்தும் தோற்பாவை கூத்தும். பொறுத்துகையில கூட கேட்கலாம், அதனால தான் இதை வந்து மார்க் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து பாருங்க, தெருக்கூத்தை வந்து தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர், நாடக கலையை மீட்டெடுப்பதே தனது குறிக்கோள் அப்படின்னு சொன்னது யாரு? இந்த முத்துசாமி கலைஞாயிறு அப்படின்னு அழைக்கப்பட்டது. முத்துசாமி அவர் சிறப்பா வந்து எப்படி அழைப்பாங்க? கலைஞாயிறு அப்படின்னு சிறப்பு பட்டத்தோட அழைப்பாங்க. நாடக கலை அப்படின்னு வந்துட்டாலே இந்த பேரை மறந்துடாதீங்க, முத்துசாமி அப்படிங்கிற பேரை மறந்துடாதீங்க. தமிழ்நாட்டோட தமிழ்நாட்டுல வழி வழியா நாடகம் நடந்து வந்த அந்த நாடக முறை, அந்த கூத்துக்கலையோட ஒப்பனை முறை, இந்த கதை சொல்ற முறை, இதெல்லாம் எடுத்துக்கொண்டு புதுவிதமான நாடகங்களை உருவாக்குனவர் தான் இந்த நா முத்துசாமி என்ற கலைஞாயிறு. அதுக்கப்புறமேட்டு வந்து அந்த நாடகங்களை வந்து நேர் நாடகங்களை என்ன செஞ்சிருக்காருன்னா, இவர் நேரடி இசை முறையை வந்து அறிமுகம் செஞ்சு அந்த இசையிலையும் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துனது யாரு? இந்த முத்துசாமி. அப்ப நேரடி இசையையும் அறிமுகம் செஞ்சாரு, அதை இசையில மாற்றத்தையும் செஞ்சாரு. இவரோட நாடகங்கள் சமூக அரசியல் மாற்றங்களை வந்து பேசின பேசிச்சு. இந்தியாவில மட்டும் இல்ல, பல்வேறு வெளிநாட்டுகளில் இருக்க பல இடங்கள்லையும் இவர் நாடகம் வந்து நடத்திருக்காரு. இந்திய அரசின் தாமரை திருவிருதையும் தமிழ்நாட்டு அரசோட கலை மாமணி விருதையும் வந்து இந்த நா முத்துசாமிங்கிறவர் பெற்றிருக்காரு. இவரை வந்து கலைஞர் அப்படின்னு சிறப்பு பட்டம் சொல்லி இவரை வந்து அழைக்கப்படுறாரு. கலைஞர் தம்மோட வாழ்க்கை வரலாற்றை நெஞ்சுக்கு நீதி அப்படிங்கிற தலைப்புல கிட்டத்தட்ட ஆறு பாகமா வெளியிட்டிருப்பாரு. அதை முன்னாடி பார்ட் ஒன் வீடியோஸ்ல பார்த்தோம், பார்க்காதவங்க பாருங்க. தக்கையின் மீது நான்கு கண்கள், இதை வந்து எழுதுனது கந்தசாமி. தக்க பாய்ச்சிடுச்சு கந்தா கந்தா கந்தசாமி தான் இன்ட்டு. தக்கனா தக்கையின் மீது நான்கு கண்கள், பாய்ச்சிடுச்சுன்னா இந்த நூல்ல உள்ள ஒரு சிறு கதை தான் பாய்ச்சல் அப்படிங்கிறது. அதான் நம்மளுக்கு பாடமா இருந்துச்சு. கந்தா கந்தா கந்தசாமினா கந்தசாமி அப்படிங்கிறவர் தான் இதை எழுதினாரு. திருக்குறள் கலைஞர் உரைனா திருக்குறளுக்கு வந்து கலைஞர் வந்து உரை எழுதியிருப்பாரு, அதான் திருக்குறள் கலைஞர் உரைன்னு போட்டா அதை எழுதினது வந்து கலைஞர் மு கருணாநிதி. நாட்டார் கலைகள் அப்படின்னா பெருமாள், எழுதினது யாரு? பெருமாள். அப்ப ஹிண்ட் பெரு நாட்டார், பெருனா பெருமாள், நாட்டார்னா நாட்டார் கலைகள். அதுக்கடுத்து இந்த திருக்குறள் அடுத்த வீடியோவில் தரேன். ஸோ thank you friends. இதுக்கு முன்னாடி part one part two videos இருக்குது, மற்ற லெசன்ஸ் கொடுத்துருக்கேன், பாருங்கள். Thank you.